உங்களில் எத்தனை பேர் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்க? பாரம்பரியமாக நம்முடைய தமிழ் உணவு அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள எந்த கலாச்சாரத்திலும் சொல்லப்படாத விஷயங்களை நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பாரம்பரியமாக நம்முடைய தமிழ் உணவு அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள எந்த கலாச்சாரத்திலும் சொல்லப்படாத விஷயங்களை நம்முடைய தோட்டத்தில் நம்மை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களை, தாவரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய உபரி பொருட்களை உணவாக நாம் பயன்படுத்தும் போது நாம் எவ்வாறு ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறதை பற்றி மிகப்பெரிய அளவு நிறைய விஷயங்களை சொல்லி வைத்திருப்பதை பார்க்கிறோம். நாகரீக மாறுபாடுகளாலும் இன்றைக்கு கலாச்சார மாறுபாடுகளாலும் நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை நாம் இழந்து விட்டோம்னே சொல்லலாம். உதாரணத்திற்கு இன்றைக்கு பனங்கிழங்கை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பனங்கிழங்கு பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியுமா? இன்றைக்கு இப்போ ஒரு 18 வயது 20 வயது இருக்கக்கூடியவர்களில் உங்களில் எத்தனை பேர் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்க? ஒரு கலாச்சாரம் தென் மாவட்டங்களுக்கு நம்ம போகும்போது ஒரு காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாலை நேர சிற்றுண்டியாக பெரும்பாலும் பனங்கிழங்கு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஒரு 30 வருடத்திற்கு முன்பெல்லாம் மதுரைக்கு என்னுடைய பிரயாணம் போகும்போது மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் மூலிகைகளை தேடியும் மூலிகைகளை பற்றி புரிந்து கொள்வதற்கும் நிறைய தேடல்கள் இருக்கும்போது பனங்கிழங்கு அங்கே காலை உணவாகவும் மாலை உணவாகவும் கடைகளிலேயே விற்கப்பட்டிருந்ததை கூட நான் பார்க்க முடிந்தது. ஆனால் இன்றைக்கு பனங்கிழங்கை கடைகளில் வியாபாரத்திற்காக விற்பனைக்காக பார்ப்பது கூட இன்றைக்கு பெரிய குதிரை கொம்பாகி விட்டதுன்னு சொல்லணும். இன்றைக்கு பனங்கிழங்குடைய 10 மருத்துவ குணங்களை பற்றி நான் சொல்லித்தரேன். முதலாவது, பனங்கிழங்கு அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய கிழங்கு. வழக்கமாக கிழங்குகள்ல நம்ம பார்க்கறது என்ன? மாவுச்சத்து. ஆனால் இந்த பனங்கிழங்கு சற்று வேறுபட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நார்ச்சத்தை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய கிழங்காக இருக்கிறதுனால இன்றைக்கு மலச்சிக்கலுக்கு பனங்கிழங்கு மிகச்சிறந்த மருந்து. யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் தினசரி ஏற்படுகிறதோ, மருந்துகள் மாத்திரைகள்னு என்ன சாப்பிட்டாலும் எனக்கு அந்த நோயோட தன்மை தீரலன்னு நீங்கள் யாரெல்லாம் கவலைப்படுறீங்களோ பனங்கிழங்கை சாப்பிடுங்க. மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டாவது, இன்றைக்கு பனங்கிழங்கை சாப்பிடும்போது தீராத வயிறு புண்கள் குணமாகிறத பார்க்க நிறைய தென் மாவட்டங்களில் பார்க்கும்போது வீட்டில் யாருக்காவது அல்சர் நோயோ நெஞ்சு எரிச்சல் சார்ந்த நோயோ இருந்ததுன்னா இந்த பனங்கிழங்கு என்ன பண்றாங்க, சின்ன சின்ன துகள்களாக நட்டி காய வைத்து பொடியாக்கி தளித்து அந்த பொடியில உங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. இந்த கஞ்சியை ஒரு வாரம் 10 நாள்னு காலை உணவாக தொடர்ந்து எடுக்கும்போது இந்த குடிப்பழக்கம் இருப்பவர்களுக்கு ஏற்படுகின்ற வயிறு புண்கள், பொதுவாக ஏற்படுகின்ற வயிறு புண்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேகமாக நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த வயிறு புண்ணையும் குடல் புண்ணையும் ஆற்றக்கூடிய சக்தி பனங்கிழங்குக்கு உண்டு.
தீராத வயிறு புண்ணில் நம்ம வீட்டில் யாராவது அவதிப்படுறாங்கன்னா பனங்கிழங்கில் செஞ்ச கஞ்சியோ அல்லது பனங்கிழங்கோ அவர்களுக்கு சாப்பிட கொடுத்தாலே நல்ல பலன் கிடைக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நரம்பு பலவீனம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் இருக்கிறத பார்க்கிறோம். முதுகு சண்டு சார்ந்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற நரம்பு பலவீனம், சத்து குறைபாடுகளால் ஏற்படுகின்ற நரம்பு பலவீனம், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுகளால் ஏற்படுகின்ற நரம்பு பலவீனங்கள் சொல்லி நிறைய சிரமங்கள் நமக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றிக்கொள்ள, இது சார்ந்த சிரமங்களை குணப்படுத்தி கொள்ள பனங்கிழங்கு ஒரு அழகான உணவுன்னு சொல்லலாம். வாரத்திற்கு ஒரு முறை பனங்கிழங்கு நம்ம சாப்பிடும்போது நம்ம நரம்புக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களுமே நமக்கு கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். எலும்புகளுக்கு பனங்கிழங்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 2 கிராம் அளவுக்கு கால்சியம் சத்து தேவை. ஒரு பனங்கிழங்கை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே அது மனிதனுக்கு தேவையான 1 கிராம் அளவுக்கு கால்சியம் சத்தை கொடுக்கறத பார்க்குறோம். அப்போ மற்ற உணவுகளிலிருந்து 1 கிராம் அளவுக்கு கால்சியம் சத்து நமக்கு கிடைச்சா கூட இன்றைக்கு வாரத்திற்கு 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் அல்லது கிடைக்கும் போது பனங்கிழங்கை நம்ம சாப்பிடும்போது நம்முடைய கால்சியம் சத்துக்கள் தேவையான அளவு உணவின் மூலமாகவே நமக்கு கிடைக்கிறத பார்க்கலாம். அப்போ 45 வயது 50 வயதுக்கு மேற்பட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மிகப்பெரிய அளவு இந்த பனங்கிழங்கை உணவாகவே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, இன்று உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவது மலம் வழியாக மட்டுமல்ல, சிறுநீர் வழியாகவும் வியர்வை வழியாகவும் கூடத்தான். இன்றைக்கு யாரெல்லாம் அதிகமான சிறுநீர் சார்ந்த தொற்றுக்களால் அவதிப்படுகிறோமோ, யாரெல்லாம் மிகப்பெரிய அளவு வியர்வை சார்ந்த துர்நாற்றத்தால் அவதிப்படுறோமோ, அவங்கெல்லாம் பனங்கிழங்கை கொஞ்சம் சாப்பிடும்போது உணவாக வாரம் ஒரு முறை இருமுறை எடுத்துக்கொள்ளும் போது இந்த சிறுநீர் மண்டலத்தில் அடிக்கடி ஏற்படுற கழிவுகள் சார்ந்த தொற்றுக்களும் வியர்வை மண்டலத்தில் ஏற்படுகின்ற கழிவுகள் சார்ந்த தொற்றுக்களும் மிகப்பெரிய அளவில் மாறுபாடு அடைவதை நம்ம பார்க்க முடியும். ஆறாவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு என்னன்னா, ஆண்குறி வளர்ச்சியின்மைக்கு பனங்கிழங்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். பொதுவாக பனங்கிழங்குடைய அமைப்பை பார்த்தீங்கன்னா அதோடைய அடிப்பகுதி மெலியதாகவும் அதோடைய தலைப்பகுதி பெரியதாகவும் இருக்கிறத பார்க்க முடியும். ஆண்களுடைய ஆண்குறி அமைப்பு எப்படி இருக்கோ பனங்கிழங்குடைய மேற்பகுதியை நீங்க சீவி பார்த்தீங்கன்னா அதே போல ஒரு அமைப்போடு இருக்கிறத பார்க்க முடியும். அதை உட்புறமாக நம்ம பிளந்து பார்த்தோம்னா உள்ள ஒரு நேரடியான ஒரு குழல் போன்று இருக்கிறத பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் ஆண்குறி வளர்ச்சியற்று இருக்கிறதோ, யாருடைய ஆண்குறி எழுச்சியற்று இருக்கிறதோ, யாருடைய ஆண்குறிகளுடைய வீரியத்தன்மை அதாவது திடத்தன்மை விரைப்புத்தன்மை அற்று இருக்கிறதோ, குறிப்பாக தலைப்பகுதி சிறியதாக இருப்பது போல நீங்க உணர்றீங்கன்னா ரொம்ப அழகா இந்த பனங்கிழங்க வாரம் ஒரு முறை 2 முறை சாப்பிட்டாலே ஆண்குறியுடைய வளர்ச்சியும் அதோடைய திடத்தன்மையும் அதோடைய சர்க்கம்ஃபரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவும் பெரியதாகிறத நீங்க உணர முடியும். ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டா பலன் கிடைக்காது. ஆனால் நம்ம வீட்டில் ஆண் குழந்தைகள் இருக்காங்கன்னா 8 வயது 10 வயது ஆகும்போதே அவர்களுக்கு வாரம் ஒரு முறை 2 முறை இந்த பனங்கிழங்கை உணவாக கொடுத்துட்டே வந்தோம்னா அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலங்கள் மிகப்பெரிய அளவில் சக்தி உடையதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தைராய்டு நோயினால் ஏற்படுகின்ற உடல் எடை குறைப்பு மற்றும் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற உடற்சோர்வையும் மனச்சோர்வையும் மிகப்பெரிய அளவில் மாற்றக்கூடிய மருந்து எதுனா இந்த பனங்கிழங்கை நம்ம சொல்லலாம். இந்த நம்ம தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே நகரங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை விட ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, அவங்கெல்லாம் கலாச்சாரமாக பனங்கிழங்கு கிடைக்கக்கூடிய காலங்களில் நிச்சயமாகவே சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நகரங்களில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் இன்றைக்கு பனங்கிழங்கு என்னன்னே தெரியாமல் இருக்கிறதுனால அவர்களை பார்க்கும்போது இவர்களுடைய ஆக்கப்பூர்வமான திறன் குறைந்திருக்கிறத பார்க்க முடியும். எட்டாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு பெண்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், குறிப்பாக மாதவிலக்கு சீராக ஏற்படுவது, மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுகின்ற சிரமங்கள், மாதவிலக்கு சார்ந்த சிரமங்கள், குறிப்பாக அதீத உதிரப்போக்கு, குறைவான உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல், இவை அனைத்தையுமே சீராக்கக்கூடிய சக்தி பனங்கிழங்குக்கு உண்டு. ஒன்பதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தோம்னா, இன்றைக்கு நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி தன்னம்பிக்கையற்ற ஒரு தன்மை இருக்கிறத பார்க்கணும். இந்த தன்னம்பிக்கையற்ற தன்மைக்கான காரணங்கள் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக பார்க்கும்போது மூளையில் இருக்கக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமின் சொல்லக்கூடிய இரண்டு மூலக்கூறுகளுடைய விகிதாச்சார மாறுபாடுகளாக இருக்கிறத பார்க்கணும். இந்த விகிதாச்சார மாறுபாடுகள் முறைப்படுத்தப்பட்ட வகையில் இல்லாத போது நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் உருவாகிறத பார்க்குறோம். இந்த பாதிப்புகளை குறைத்து கொள்வதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்தாக பனங்கிழங்கு இருக்கிறத பார்க்குறோம். கடைசியாக இன்றைக்கு ஆரோக்கியமான உணவுகள் அப்படின்னு வரும்போது அந்த உணவுகள்ல என்ன இருக்கணும்? புரதச்சத்து இருக்கணும். அதே போல் அதில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடாது. மற்ற விட்டமின் சத்துக்கள், மினரல் சத்துக்கள் அப்படிங்கிறது தேவையான அளவு இருக்கணும். இப்போ ஒரு பனங்கிழங்கை எடுத்து அதில் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய அளவீடுகளை நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு சத்துக்களுடைய அளவு சீராக இருக்கிறதுனால வழக்கமாக குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நாமே மாலை நேரங்களில் சாப்பிடுகின்ற சிற்றுண்டிகளை தவிர்த்து இந்த பனங்கிழங்கை ஒரு ஸ்நாக்ஸா அல்லது ஒரு வாரம் 2 முறை 3 முறை சமையல் செய்தே சாப்பிடலாம். இன்றைக்கு கூட திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போகணும்னா பனங்கிழங்கை சுத்தம் செய்து மிளகாய் பொடி, மிளகாயெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டில் எப்படி உருளைக்கிழங்கு சமைக்கிறோமோ அதே போல சமைத்து கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி உணவாக கூட பனங்கிழங்கை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியுமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்க முடியும். இன்னும் பனங்கிழங்குக்கு நிறைய குணங்கள் உண்டு. ஆனால் பனங்கிழங்கை மருந்தாக உட்கொள்வதை விட உணவாக உட்கொள்வது ரொம்ப சாலச் சிறந்தது. இனிமேல் எங்கேயாவது நீங்கள் மார்க்கெட் போகும்போது, பிரயாணங்கள் செய்யும் போது பனங்கிழங்கு உங்களுக்கு கிடைக்குதுன்னா ஒரு 5 கட்டு 10 கட்டு வாங்கிட்டு வாங்க, வீட்டில் வைங்க. குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருமே இதை தொடர்ந்து ஒரு உணவாக வாரம் ஒரு முறையாவது சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.